Hi friends, Bommi Siddharth serial episode பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சாவித்ரிக்கும் ஜான்சிகா சேர்ந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மொட்டை மாடியில் ராணி வந்து பாப்பா கூட பேசணுங்கிறதுக்காக தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ராணி முன்னாடி ஜான்சிகா வந்து நிற்கிறாங்க. ராணி கண்ணு திறந்து பார்த்தா பிரச்சனை ஆயிடும்டா, போய் அவளை கூட்டிட்டு வா அப்படின்னு சாவித்திரி சொன்னதும் நேரா மனோ கூப்பிடுறாங்க. அப்போ ஜான்சிகா தமனா உடம்பு விட்டு போனதும் தமனா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ராணி கண் முழிச்சு ஏன் எல்லாரும் இங்க நிக்கீங்க அப்படின்னதும் சாவித்திரி வந்து தமனாவை காணோம் தேடி வந்தோமா அப்படின்னு சமாளிச்சுட்டு அங்க இருந்து தமனாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. நேரா ரூமுக்கு வந்ததும் ஐயோ அந்த மூட்டை வந்து தேவையில்லாத ஏர்லெல்லாம் ஏவி விட்டு எப்படி பண்ணிட்டு இருக்கானே, இந்த உள்நாட்டு பேய்களால எதுவும் பண்ண முடியலையா, இதுல வெளிநாட்டு வேற அப்படின்னு ஜான்சியை வந்து அசிங்கப்படுத்தி பேசினதும் கோவப்பட்ட ஜான்சி சாவித்திரியோட கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மனோவும் ரகுவரனும் தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தா எங்க நம்ம ஜான்சியை தடுக்க முடியுமா என்ன, அது கடைசி வரைக்கும் கழுத்தை விடவே மாட்டேங்குது. உடனே என்ன நடக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம ரகுவரன் வந்து நீ முடிக்க வேண்டியது இவ கதையே கிடையாது விடு அப்படின்னதும் தமனா விழ போனதும் அந்த உடம்புல இருந்து ஜான்சிகா மறுபடியும் போயிடுறாங்க. இந்த பக்கம் சாவித்திரி இருமிட்டு இருக்கிறத பார்த்த தமனா ஐயோ அத்தை என்னதான் ஆச்சு அப்படின்னு போதும் உடனே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரகுவரனும் மனோவும் சொல்றாங்க. இப்ப வரைக்கும் என்ன நடக்குது எது நடக்குது ஒண்ணுமே எனக்கு தெரியல மனோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் அம்மா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி இரு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த மூட்டி தான் அப்படின்னுட்டு சாவித்திரி வந்து மூட்டிக்கு ஃபோன் அடிக்கலான்னு பாக்குறாங்க. ஆமா அத்தை, ராணி முன்னாடி ஜான்சிகா போய் நின்றுருக்கானா கண்டிப்பா பொண்ணு பற்றிய ரகசியம் ராணிக்கு தெரிஞ்சிருக்கோ என்னவோ அப்படின்னு அந்த இடத்துல நம்ம தமனா வந்து சொன்னதும் உடனே சாவித்திரி மூட்டிக்கு ஃபோன் போட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, ராணி முன்னாடி போய் ஜான்சிகா நினைச்சா கண்டிப்பா பொம்மையோட ரகசியம் ராணிக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் அது போய் நின்று இருக்கு அப்படின்னதும் தமனா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உடனே சாவித்திரி வந்து இங்க பாரு, ஃபர்ஸ்ட் அந்த ஜான்சிகா தமனா உடம்புல அடிக்கடி போயிட்டே இருக்கா, அதை தடுத்து நிறுத்தணும், அவளை வெளியில எடுக்கிறதுக்கு வழி சொல்லு அப்படின்னு சாவித்திரி சொன்னதும் மறுபடியும் மறுபடியும் போதா தமனா, என்ன தமனா தப்பு பண்ணிட்டு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நான் சொல்றத பண்ணாதான் அந்த ஆவி உன் உடம்புல இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா, ஏன் தமனா தப்பு பண்ண அப்படின்னதும் என் காரியம் முடியும் வரைக்கும் அது என் உடம்புல இருக்கட்டும்னு விட்டுட்டான் அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ அப்படி என்னையா சொன்ன அப்படின்னதும் சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. தமனா வந்து இப்படி சொல்லி ஃபோன் போட்டு பேசுறாங்க மூட்டிக்கிட்டு. ருத்ரா தான் உங்க பேரை காமிச்சு கொடுத்தாங்க, நான் ராணிங்கிற ஒருத்தி இல்லாம பண்றதுக்கு முயற்சி பண்றேன், ஆனா அது நடக்குதுல நீங்க உதவி பண்ணணும்னு. அப்போதான் மூட்டி சொல்றாங்க, ஜான்சிகாங்கிற ஒரு கெட்ட ஆவி இருக்கு, அதை உடம்புல இறக்கினா கண்டிப்பா அது அத்தை இச்சாதாரியை வந்து வெளியில கொண்டு வந்துடுதும், நீ நடக்கிற நீ நினைக்கிற எல்லா காரியத்தையும் நடத்தி வைக்கும் அப்படின்னு. அதுக்கு ஜான்சிகா உன் உடம்புல இறங்கணும் அப்படின்னதும் தமனாவும் சரின்னு சொல்றாங்க. அப்போ மூட்டி என்ன சொல்றாங்கன்னா, உன் காரியம் முடிஞ்சதும் உன் கையில லேசா வந்து கீறிட்டு தலையை சுத்தி அந்த சிகப்பை தெளிச்சு விடு, ஜாஞ்சிக்கா வெளியில போன அதை உடம்பை விட்டு போயிடும் அப்படின்னு. ஆனா அதை தமன்னா செய்யாமலே விட்டுடுறாங்க. இதை கேட்ட சாவித்திரிக்கு எங்க அதிர்ச்சி ஆறாங்க. சரி, இப்ப அதை வெளியிட்டு என்னதான் பண்ணணும், இதை நீங்க தான் பண்ணணும், நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா தமன்னா உடம்பை விட்டு ஜாஞ்சிக்கா வெளியில போவா அப்படின்னு மந்திரவாதி சொன்னதும் உடனே சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மறுபடியும் ஜாஞ்சிக்கா தமன்னா உடம்புல போய் நேரா மூட்டி நிக்கிற இடத்துல போய் மூட்டியோட கதையை வந்து முடிச்சிடுறாங்க. இங்க பாரு, என்ன தமன்னாவோட உடம்பை விட்டு வெளியில எடுக்கணும்னு யாரு நினைச்சாலோ எல்லாருக்கும் இதே கதிதான் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. டேய், இங்க இருந்த தமன்னா எங்கடா காணும் அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் பதறிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நைட் ஆகுது, என்னமா நைட் ஆயினும் தமன்னாவை காணும், எனக்கு என்னமோ பயமா இருக்குமா அப்படின்னும் போது ரகுவரன் மொட்டை மாடியில நின்று கீழே பாக்குறாங்க. பார்த்தா ரோட்ல தமன்னா உடம்புல இருக்கிற ஜாஞ்சிகா தலைவிரி கோலத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்போ நாய் வேற குறைச்சிட்டு இருக்கு, இது யாரு பொம்பளை அப்படின்னுட்டு ரகுவரன் கேட் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க ஜாஞ்சிகா. இதை பார்த்து ரகுவரன் நடுங்கி போய் இருந்துட்டு இருக்காங்க. ஜாஞ்சிகா பார்த்து நாய் குறைச்சிட்டு இருக்கு. குறைச்சிட்டு இருக்கிற நாயை வந்து கடிச்சு அந்த இடத்துலயே நாய் கதையை முடிச்சுட்டு மோசமா சிரிச்சிட்டு இருக்காங்க ஜாஞ்சிகா. இதை பார்த்து ரகுவரன் வந்து பயப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடியும்.